வணக்கம் நேரிலே ஸ்டிச்சுவல் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மிநா வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க வருது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ராசி ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ராசியாதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல ஒரு வேலை சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் நிறைய இருக்குது நல்ல அதே நேரத்தில் வந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஆனால் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக முன்கோபங்களை தவிர்த்துக்கிறது நல்லது கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி ஏன்னா செவ்வாய் சனியுடைய காம்பினேஷன் ரொம்ப எமோஷன்ஸ் கண்டிப்பாக வரும் அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு அது வந்து பாதகஸ்தானம் சொல்லும் சொல்பதில் பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் பேச்சினால் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வரும் அதை வந்து மாற்றவே முடியாது என்னங்க இப்படி பேசிட்டாருங்க இப்படி பேசுறேன் காலத்துக்கும் பேசுகிற மாதிரி ஏதாச்சும் இடஒடமா பேசுவீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஸோ மற்றபடி குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள் அற்புதமாக இருக்கும் குழந்தை குழந்தைகள் வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகிறது கலைகளில் சிறந்து விளங்குறது இதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ ஃபண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு பணம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்று மற்றும் நான்காம் அதிபதியான சனி அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் புதிய முயற்சிகள் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நான்காம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வண்டி வாகனம் ரியல் எஸ்டேட் அந்த விஷயம் நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஆனால் என்ன சனி பக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்கள் ஆன்மீக பிரயாணங்கள் போகலாம் அப்படிங்கிற எல்லாம் ஏற்படுத்தும் ஸோ எங்கேனாச்சும் ட்ராவல் போகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுக்கும் இப்போ ட்ராவலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிஸ்கம்ஃபோர்ட் இருக்கும் ஏன்னால் அது பாதகஸ்தானம் போது ஒரு சின்னதாக டிஸ்கம்ஃபோர்ட் இருக்கும் கொஞ்சம் பொறுமையாக போனோம் குருமார்களை நினச்சிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது ஓகேங்களா ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி ராசிலேருந்து கே வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அற்புதமாக இருக்குது ஏழாம் அதிபதியான சுக்கரன் பன்னெண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் வீடு பராமரித்து வேலைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்கும் எட்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது திடீர்னு ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வரும் ஸோ இப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் வந்து ஒரு மூளை வந்து கொஞ்சம் ஏடாவிடமாக வேலை செய்யும் ஸோ அதனால் தேவையான திங்கிங்காக அப்படின்றத வந்து பார்த்து நீங்களே ஃபில்டர் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இப்போ இதில் வந்து என்ன மேஜர்னா புதிய நண்பர்கள் அது மட்டும் இல்லாமல் மூத்த சோதரத்தை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான ஆகிடலாம் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான ஆகலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளும் நல்ல லாபங்கள் இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து ராசியில் இருக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் ஏதாச்சும் அது விஷயமாக வெளியூர் வெளிநாடு பிரயாணம் மன்றமான விஷயங்கள் அற்புதமாக இருக்குதுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதி ஸோ பனிரெண்டாம் அதிபதியான சுக்ரன் உங்களுக்கு பன்னெண்டிலே இருக்கும்போது கொஞ்சம் சுப சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது புலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பழங்கள் ரிச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்து நடக்கும் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய வாய்ப்புகள் இருக்கும் கொஞ்சம் அதுக்கான பிரயாணங்கள் நிறைய பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும் பிரயாணங்களில் கொஞ்சம் சின்னதாக டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் பட் ஆனால் பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான ரொம்ப அற்புதமாக இருக்குது ஆன்மீக சுற்றுலா ஏன்னாச்சும் ஆன்மீக பயணம் ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த பயணங்கள் அற்புதமாக நடக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தசாபுத்தி அந்திரங்கள் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்போது சந்திரன் வந்து உங்களுக்கு பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது அது மாதிரி பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் மூலியமாக நல்ல பணம் வர்றதுக்கான அற்புதமாக இருக்குது ருச்சிக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தேசபத்தி இருந்தால் செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே அற்புதமாக இருக்குதுங்க ரிச்சிக லக்னமாக இருந்தது ராகு தேசம் ராகு நாளில் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது அப்பா அம்மா சார்ந்த உறவுகள் பூர்வீகத்துக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வந்து போகிறதுக்கான வாய்ப்பு தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க ருச்சிகலக்கணமாக இருந்து குரு தேசாபுத்தி வந்தாலும் குரு வந்து இரண்டு ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சண்டைகளோ சச்சரவோ வரதுக்கான வாய்ப்பு மற்றபடி வந்து வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய வருமான நல்ல ஏற்றங்கள் வருது கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது நிறைய வாய்ப்புகள் வரதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குது ரிச்சிகலகனமாக வந்து சனி தேசா புத்தி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது முயற்சிகள் ஒரு பெரிய முயற்சிகள் எடுத்தாலும் அதில் வந்து திடீர் திடீர்னு கொஞ்சம் ஸ்டக் ஆவிங்க ஏன்னா சனி வக்கரமாகும்போது ஒரு சோம்பேறித்தனவரம் அதை மட்டும் அடித்து தட்டிங்கன்னா வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது குழந்தைகளோட விஷயங்களும் வந்து சோம்பேத்தமாக இருக்கும் வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான இருக்குது ரிச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் திசாவுக்கும் புதன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது எட்டாம் அதிபதி ராசியில் இருக்கும் நெகட்டிவிட்டியான ஒரு திங்கிங் இருக்கும் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அவன் ஜெயில இவன் நம்ம வந்து குறை சொல்ல ஆரம்பிப்போம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் வந்து மூத்த சகோதரர் நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ரிச்சிக லக்னமாக இருந்து கேது தேசாபத்தி எந்திரம் கேது வந்து பத்திலிருந்து அது சுக்கிரனுடைய சாதத்தில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் மன்றமான விஷயங்களுக்கும் தொழில் ரீதியான விஷயங்களும் சில பேர் கடன் வாங்கி அதுக்கான அலைச்சல்களை ஆசி கொடுக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிச்சிக லக்னமாக வந்து சுக்கிரன் தேசாபுத்தி எந்திரங்கள் வந்து ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணம் இருக்கும் சுபநிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்குங்க மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை ஆனால் இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் சூரியன் பேச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான் சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பேச்சியாக இருந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணியகாலம் அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற காலமாகவும் நம்ம சொல்வோம் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும் என்ன மாதிரி நல்லது நடக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கானதான் ரொம்ப அற்புதமாக இருக்குது என்ன பண்ணணும் அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று ஓகேங்களா பதினேழாம் தேதி அன்னைக்கு இங்கே காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பயிற்சி ஆகுது சூரியன் இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் என்ன மாதிரி பிரார்த்தனைனா ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில் ஓகேங்களா பெருமாள் கோயிலில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜபம் பண்ணுங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுத்து ஒரு சுத்து முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும் அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க அற்புதமான பழங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு ரொம்ப டென்ஷனாக இருக்குது எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் இந்த வழிபாடு இந்த வழிபாடை எல்லோரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிவிட்டு உங்களிடம் வந்து விடைகிறது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்